Hi, welcome to Thilo aari creative. இன்றைக்கி ஃபோர்த் ஸ்டெப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஏற்கனவே பெட்டல்ஸ் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா இது வந்து நம்மளுக்கு தெரியும், நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா, அதனால் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ நான் இதில் வந்து பீடு, கட் பீடு எது வேணால் நம்ம கொடுக்கலாம். எப்படி கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து சென்டர் பகுதி இருக்கு இல்லையா, இந்த இடத்துல உங்களோட க்ரியேட்டிவ் தாங்க. நம்ம போன வாட்டி வந்து ஃப்ரீக்வன்சி வச்சு நம்ம பண்ணோம் இல்லையா, நான் இதில் ஒவ்வொன்றுத்துலேயும் ஒவ்வொன்றும் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு எந்த மெத்தட் வந்து நல்லா இருக்கோ அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃப்ளவர்ஸை க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஃப்ரீக்வன்சி வச்சும் போடலாம், பீட் வச்சு போடலாம், கட் பீட் வச்சு போடலாம், எல்லா வெரைட்டிஸ் வச்சும் போடலாம். நான் உங்களுக்கு ஒவ்வொன்றுத்துலேயும் ஒரு ஒரு வெரைட்டிஸ் வச்சு நான் போடுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு வந்து பீட்ஸ் வச்சு கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு நான் 3 பீட்ஸை வச்சு இந்த பிளட்டலை வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பீடை வந்து அதில் கொடுத்து பெட்டல் உள்ளே கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நான் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இதே பீடில் நான் வந்து 3 mm பீடு இல்லை 2 mm பீடு நான் இதே மாதிரி பீட் கொடுத்து நம்ம கொடுக்கலாம். உங்களோட க்ரியேட்டிவ் தான், நீங்கள் என்ன மாதிரி கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி க்ரியேட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதில் வந்து 3 mm பீடு கொடுத்துருக்கேன். ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு ஃப்ளவர்ஸுக்கும் பெட்டல்ஸை நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கிளாஸஸ் எடுக்கணும் அப்படின்னா கிளாஸ் வந்து ரொம்ப லாங்காக போகும், உங்களுக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றும் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி வெரைட்டிஸை நான் இந்த மாதிரி பெட்டல் உள்ளே சொல்லி கொடுக்குறேன், நீங்கள் க்ரியேட் பண்ணி பாருங்கள், சரிங்களா? இப்போது பீடு, சுகர் பீடு கொடுத்தாச்சு, 2 mm பீடு இல்லை 3 mm பீடு எது வேணால் நீங்கள் அங்கே கொடுத்துக்கலாம். இந்த 2 மெட்டல் முடிஞ்சிருச்சா? மூணாவது வந்து நான் இங்கே என்ன பண்ண போகிறேன், கட் பீட் கொடுக்க போகிறேன். கட் பீட் கொடுத்துட்டு அதே மாதிரி கட் பீடில் என்ன வெரைட்டி வேணால் நீங்கள் பண்ணலாம். இப்போது நான் இதில் வந்து 2 கட் பீட்ஸு இல்லை 3 கட் பீட்ஸ் கொடுக்கலாம். இதில் வந்து நான் 3 கோத்துட்டேன், ஆனால் 2 கட் பீட்ஸே வந்து இதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சைஸ் பார்த்துட்டு நீங்கள் கட் பீடோட அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போது கட் பீடு வந்து 2 கட் பீடு. இப்போது அதே மாதிரி கட் பீட்லேயும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பீட்ஸ் வச்சோ எது வச்சோ நீங்கள் கொடுத்துக்கலாம். இந்த சைடு வந்து 2 mm பீடோ 3 mm பீடோ நீங்கள் எது வேணால் நீங்கள் கொடுத்துக்கலாம். இல்லைனா சிங்கிள் கட் பீட் கொடுத்துட்டு அதில் ஒரு சிங்கிள் பீட்ஸு நீங்கள் அந்த மாதிரி கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கூட நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் இதில் வந்து பீட் வெரைட்டிலே உங்களுக்கு நான் வந்து இது கொடுக்குறேன். உங்களுக்கு பீடும் ஃப்ரீக்வன்சியும் வச்சு நான் கொடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இதில் நான் பீட் கொடுத்துட்டு இப்போது ஒரு ஃப்ரீக்வன்சியை எடுத்து நான் வந்து சென்டரில் வச்சுட்டு இப்போ நான் அது மேலே என்ன பண்ணுறேன், ஹோல்ஸ்குள்ளே விட்டுறேன். இப்போது நீடியில் விட்டுட்டோம் அப்படின்னா இது ஒரு டைப்பில் நீங்கள் பெட்டல்ஸை ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வெரைட்டியாக நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ஜர்தோசிலே நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா இதே மாதிரி ஜர்தோசியை குட்டியாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இங்கே கட் பண்ணி நீங்கள் அதே மாதிரி கூட கோர்த்து லேயர்ஸாக நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த மாதிரி வேணாலுமே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், க்ரியேட் பண்ணிக்கலாம். நம்ம க்ரியேட்டிங் தாங்க எல்லாமே க்ரியேட்டிவ். ஐயோ இதை பண்ணுறாங்க அதை பண்ணுறாங்கன்னா பார்க்கக்கூடாது. நம்ம ஓனாக என்ன பண்ண முடியும் அப்படின்றத நினச்சி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாலே நம்மளால் ஈஸியாக கம்ப்ளீட் பண்ண முடியும். இப்போது நான் zardosi யை என்ன பண்ணிட்டேன், குட்டியாக கட் பண்ணி நான் அதே மாதிரி ஒரு லேயரில் கொடுத்துக்கிறேன். இதுக்குள்ளே வேணும்னாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், சிங்கிள் பீடை கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் கொடுத்துக்கலாம். ஜர்தோசிக்குள்ளே சிங்கிள் பீடை கொடுத்து கூட நீங்கள் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துலையும் என்ன ஆகிடும், சென்டரில் கேப் இல்லாமல் உங்களுக்கு பீட் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். இல்லை 3 mm பீடோ 2 mm பீடோ எது வேணாலும் நீங்கள் கொடுத்து அந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சுற்றி வந்து zardosi இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தாங்க க்ரியேட் பண்ணணுமே. நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக க்ரியேட் பண்ணுங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வாங்க. ஒவ்வொரு பெட்டல்ஸ்லேயும் ஈஸியாக எடுக்கலாம். zardosi வந்து கலர்ஸ் விற்கிது. நீங்கள் உங்கள் எந்த கலர் வேணுனாலும் நீங்கள் சூஸ் பண்ணி கலர்ஸை வச்சு நீங்கள் க்ரியேட் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாடலில் நடுவில் மட்டும் ஏதாவது நம்மளோட இது நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி தான் பீடோ ஸ்டோனோ இல்லை zardosi லேயோ நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதை நடுவில் கொடுத்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. ஓன் க்ரியேட்டிவ் மெத்தடில் நம்ம என்ன வேணால் க்ரியேட் பண்ணி பார்க்கலாங்க. ஓனாக க்ரியேட் பண்ணுங்கள். மற்றவங்கள பார்த்து நம்ம பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நீங்களாவே ஒன்று கற்றுக்கிட்டிங்களா அடுத்த மாடலில் அது என்ன பண்ண முடியும் அப்படின்றத மட்டும் மைண்ட் செட் வச்சு பண்ணுங்கள். உங்களாலேயும் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி போட்டு ஏர்ன் பண்ண முடியும். ஓகே, எல்லாருக்கும் இந்த கிளாஸ் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாருமே போட்டு பாருங்கள். ஓகே, பாய்.